ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய தைப்பூசத்தின் வரலாறு, நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் எடுக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் இன்னும் பல கேள்விகளுக்கு தீர்வு இந்த ஒரு வீடியோவில் இருக்குது. முருகப்பெருமானுக்குரிய மிக மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுன்னு பார்த்தா தைப்பூசம். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வர நாளில் தைப்பூச விழா கொண்டாடுவது வழக்கம். அனைத்து முருகன் கோவில்களிலும் தைப்பூச விழா ரொம்பவே விமர்சனமாக நடக்கும். இருந்தாலும் பழனி திருத்தலத்திற்கு ரொம்ப முக்கிய விழா அப்படின்னா இந்த தைப்பூசம் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வேண்டுதல்களில் ஒன்றான காவடி எடுக்கும் வழக்கம் தோன்றிய தலம் பழனி. காவடி எடுக்கும் முறை தோன்றிய நாளான தை மாத பௌர்ணமியில் விழா எடுத்து கொண்டாடுவது தான் தைப்பூச திருநாள். தைப்பூசத்தில் முருகப்பெருமானுக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாத பக்தர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். தை மாதம் பிறந்துடுச்சு. இனி முருக பக்தர்கள் எல்லாருமே மாலை போட்டு தைப்பூச விரதத்தை தொடங்குவாங்க. இந்த ஆண்டு தை மாத இறுதியில், அதாவது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் வருது. தைப்பூசத்திற்கு முன்னாடி நாற்பத்தெட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபடுவது உண்டு. முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் மிக நீண்ட விரதம்னு பார்த்தா இந்த தைப்பூச விரதம். நாற்பத்தெட்டு நாட்கள் முருகப்பெருமானை மனசார வேண்டி விரதம் இருக்கணும். காலை மாலை இரண்டு வேளையும் கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இதெல்லாம் பாடி பக்தியோடு நம்ம வழிபட்டு வந்தோம்னா முருகப்பெருமான் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்ம நினைத்தது கட்டாயம் நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் விரதம் எடு இருப்பவங்க வந்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கி விரதம் கடைபிடித்து வரணும். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருப்பது எல்லாராலையும் முடியாத காரியம். தைப்பூச விரதம் நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்க முடியாதவங்க ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கி இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கலாம். ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கி பிப்ரவரி பதினொன்று வரை இந்த இருபத்தி ஒரு நாள் தைப்பூச விரதத்தை இருக்கலாம். மாலை அணிந்தும் இருக்கலாம், மாலை அணியாமலும் இருக்கலாம். அது அவங்கவுங்களுடைய வச விருப்பத்தை பொறுத்தது. இருபத்தி ஒரு நாள் தைப்பூச விரதம் இருக்கிறவங்க ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமான்கிட்ட நம்முடைய வேண்டுதலை சொல்லி அதை நிறைவேறத்துக்கு நிறைவேறணும், விரதத்தை நல்லபடியாக நிறைவு பண்ணணும், அதுக்கு அருள் செய்யுங்க அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. கந்தசஷ்டி கவசம் பாடலை தினமும் நீங்கள் பாராயணம் செய்யலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே முருகப்பெருமானோட படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி நம்முடைய வேண்டுதலை சொல்லி முடிச்சுட்டு விரதத்தை துவங்கலாம். தினமும் காலை மாலை கந்தசஷ்டி கவசம் பாடி விரதம் இருக்கணும். செவ்வாய்க்கிழமை சஷ்டி, கிருத்திகை இந்த மூன்று முறை மூன்று நாட்களில் இந்த நாட்கள்லாம் மூன்று முறை கந்தசஷ்டி கவசம் பாடி நம்ம விரதம் இருக்கணும். இந்த விரதத்திற்கு உபவாசமாக விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து நீங்கள் விரதம் இருக்கலாம். முருகனின் மந்திரங்கள் சொல்லி முருகனின் நினைவிலேயே நம்ம இருக்கணும். இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க தைப்பூச தினமான பிப்ரவரி பதினொன்று அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வச்சு உபவாசமாக விரதம் இருந்து பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணலாம். மூன்று முறை கந்த சஷ்டி கவசத்தை பாடலை நம்ம பாராயணம் செய்யலாம். நாள் முழுவதும் உபவாசம் இருந்து மாலை விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நம்ம நிறைவு செய்யலாம். முடிந்தவங்க தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்ம இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை இருபத்தி ஒரு நாள் நம்ம விரதம் இருந்தாலும் சரிங்க, விரதம் இருக்க நாட்களில் காலைல செருப்பு போட தேவையில்லைங்க, போடக்கூடாது. அதே போல் பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் நீங்கள் இந்த மூணு நாட்கள் நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி மனசார வேண்டிக்கோங்க. ஆனால் பூஜை அறைக்கு போக வேண்டாம், இதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஆனால் முருகனை நினைத்து நீங்கள் இந்த ஒரு கந்தசஷ்டி பாடலை நீங்கள் பாடலாம், தப்பே கிடையாது. பூஜை அறைக்கு போகிறத மட்டும் நீங்கள் தள்ளி மூணு நாட்கள் விலக்கி வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் இந்த இருபத்தி ஒரு நாளும் நீங்கள் வந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இருபத்தி ஒரு நாளும் தலை குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் விரத நாட்களில் விரதம் எடு துவங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தலை குளிச்சுட்டு விரதம் எடுக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஏன்னா உங்களுக்கு உடம்பு ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களால் தினமும் தலை குளிக்க முடியும் அப்படின்னு நினச்சாக்கா நீங்கள் குளிக்கலாம், தப்பில்லை. ஆனால் முடியாது, ஏதாவது வந்து கோல்ட் ஆகிடும், இந்த மாதிரி நீர் கோத்துக்கும்னு நினைக்கிறவங்க சுத்தபத்தமாக தான் இருப்பீங்க. அதனால் நீங்கள் ஸ்டா விரதம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தலை குளிச்சுக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய் வெள்ளி தலை குளிச்சுக்கோங்க. மற்ற நேரத்தில் சஷ்டி தினத்தில் சஷ்டி சஷ்டி தினத்தில் நீங்கள் வந்து தலை குளிச்சுக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் இருபத்தி ஒரு நாள் இல்லை நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் தலை குளிக்கணும், தொடர்ந்து தலை குளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை முழு மனதோடு நினைத்து நீங்கள் விரதம் இருங்க. வீட்டில் வேல் வச்சுருந்தீங்கன்னா வேலுக்கு செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, சஷ்டியில் பா அபிஷேகம் செய்யுங்க. கட்டாயம் பால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். நம்ம கோவிலுக்கு போயிட்டோம் அப்படின்னாக்கா பால் வாங்கி கொடுக்கலாம். அது ரொம்ப நமக்கு நம்ம குடும்பத்திற்கு செல்வ பாக்கியத்தை கொடுக்கும்.
நீங்கள் மனசார முழு மனசோட எங்களால் வந்து விரதம் இந்த நாற்பத்தெட்டு நாள் இருக்க முடியல, இருபத்தோரு நாள் இருக்க முடியாதவங்க அன்னைக்கு பூசை அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் விரதம் எடுக்கலாம். முழு மனதோட உண்மையான பக்தியோட நம்ம முருகனை நினைத்து நம்ம வழிபடும்போது கட்டாயம் முருகப்பெருமான் நம்ம என்ன வேண்டுனாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. நம்ம உடலை வருத்திக்கிட்டு நம்ம வந்து விரதம் இருக்கணும்னு அப்படி இல்லைங்க. உண்மையான தூய்மையான மனது, தூய்மையான பக்தி, இதுதான் முருகப்பெருமானுக்கு தேவையானது. எந்த இடத்துல இருந்து அப்பா முருகப்பெருமானே க அப்படின்னு நம்ம கும் கூ கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாங்க முருகப்பெருமான். அதனால் முழு நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்கள். நிச்சயம் தைப்பூசம் அன்னைக்கு ஒரு நாளாவது முருகப்பெருமானை மனசில் நிறுத்தி அன்றைய ஒரு நாள் அவருக்காக உபவாசம் இருந்து நம்ம அன்னைக்கு ஒரு நாள் முழுவதும் அவரை மனசார நினச்சிக்கிட்டு அவரோட கந்தசஷ்டி ப கவசத்தை மூன்று முறை பாராயணம் செய்து மாலை நேரத்தில் விளக்கேற்றி அவரை முழு மனதோடு வேண்டிக்கிட்டு அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தாலும் நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். விரதம் இருக்கும்போது நம்ம மனசில் அவரை பற்றின நினப்பு மட்டும்தான் இருக்கணும். முருகப்பெருமானை உண்மையான தூய்மையான மனதோடு யார் ஒருவர் நெருங்குறாங்களோ அவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.